காலம் கடந்தாலும் அருணின் முயற்சிகள் ஓயவில்லை. கிராமம் கல்வியில் முன்னேறிய நிலையில் இருந்தாலும் இன்னும் பல மாற்றங்கள் தேவை என்பதை அவர் உணர்ந்தார். கல்வி மட்டுமல்ல, மக்கள் முழுமையாக வளமடைய அனைத்து தரப்பிலும் முன்னேற வேண்டும் என்று அவர் நினைத்தார். அருணின் அடுத்த நோக்கம் கிராமத்தில் சுய தொழில் முயற்சிகளையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் ஒருங்கிணைப்பது. பசுமை கிராமம். அருண் தனது நண்பர்களுடன் சேர்ந்து கிராமத்தில் மரக்கன்று நடும் திட்டத்தை தொடங்கினார். ஒவ்வொரு குடும்பமும் தங்கள் வீட்டின் முன்பு ஒரு மரத்தை வளர்க்க வேண்டும் என்று கோரினார். இரண்டாம் பள்ளி மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் பாடங்களை உணர்ச்சிகரமாக கற்பிக்க வழிகாட்டி கூட்டங்கள் ஏற்பாடு செய்தார். மூன்றாவது, பயனற்ற நிலங்களில் மழைநீர் சேகரிக்க திட்டமிட்டார். இதனால் விவசாயம் மேலும் வளர்ச்சியடைந்தது. கையால் தயாரிக்கும் பொருட்கள் மற்றும் சுற்றுச்சூழல் நட்பு பொருட்களை விற்பனை செய்யும் சிறிய கூட்டுறவு சங்கம். இரண்டாவது, விவசாய துரோணங்களை பயன்படுத்தி இயற்கை உரங்கள் தயாரித்து அதை விற்பனை செய்தனர். மூன்றாவது, பால் கோழி வளர்ப்பு மற்றும் மூலிகை காப்பு சாகுபடி போன்ற புதிய தொழில்களை ஆரம்பித்தனர். முடிவில் ஒரு நாள் அருண் கிராம மக்களுடன் பேசினார். நாம் இப்போது கல்வியிலும் தொழிலிலும் முன்னேறியிருக்கிறோம். ஆனால் மறக்காதீர்கள், ஒற்றுமையும் நம்பிக்கையும் இல்லாமல் இதையெல்லாம் சாதிக்க முடியாது. உங்கள் ஒவ்வொரு முயற்சியிலும் நம்பிக்கை வைத்துக் கொண்டால் நாம் மட்டுமின்றி அடுத்த தலைமுறையும் வளர்ந்திடும். கிராம மக்கள் கைத்தட்டி அவரது வார்த்தைகளை வரவேற்றனர். அருணின் கடைசி கனவு ஒரு பசுமை வளமான கிராமத்தை உருவாக்கியது. இன்று அந்த கிராமம் அனைத்து விதத்திலும் வளம் பெற்ற நம்பிக்கையின் நிலமாக மாறியுள்ளது. சிந்திக்க வேண்டியது, ஒருவர் நம்பிக்கையுடன் தொடங்கிய மாற்றம் பலரின் ஒற்றுமையால் திகழ்ந்த வெற்றியாக மாறும். அதற்கான முளை நாம் விதைப்பதே அவசியம்.